விருதுநகர் தேர்தல் முடிவு தொடர்பாக காங்கிரஸ் எம்பி Manickam Tagore தேமுதிக பொதுச் செயலாளர் Premalathaவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அறிவிப்பு அவர்கள் முன்னால் தான் நடந்தது. 22 சுற்றுக்கள் முடிந்ததற்கு பின்னாலே அவர்கள் 4700 வாக்குகளில் பின்தங்கிய நிலையிலே அவர் வாக்குச்சாவடியை விட்டு விலகி சென்றார்கள். அறிவிப்பு தோற்றுவிட்டோம் என்று நினைத்து அதற்கு பின்னாலே ஒரு நாள் கழித்து சென்னையில் அமர்ந்து கொண்டு திருமதி Premalatha அவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் பேசுவது என்பது அபத்தமான பேச்சு. அவரை பொறுத்த மட்டும் சின்ன சின்ன பையனுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம், அல்லது கொஞ்சம் இந்த டெம்போலாம் வச்சு கடத்தியிருக்கோங்க, கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு கவுண்டமணி ஜோக்கில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது. இதை அரசியல் ரீதியாக அவர்கள் சந்திக்க வேண்டும். இப்படி சின்ன பையன் கொஞ்சம் விட்டுருக்கலாமே போயிருக்கலாமேன்னு சொல்லி கவுண்டமணி வடிவேலு ஜோக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை.
இது சூழ்ச்சி செய்யப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார் Vijaya Prabhakaran. இதுதான் உண்மை. நான் என்ன சொல்றேன், 50-60 வருஷமா கட்சி நடத்துறீங்க, ஆட்சியில இருக்கீங்க. ஒரு சின்ன பையன் முதல் வாட்டி தேர்தலில் நிக்கிறாரு. அப்படி ஜெயிச்சாதான் என்ன போச்சு உங்களுக்கு? 39 தொகுதி நீங்க ஜெயிச்சதை அறிவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு தொகுதியில கடைசி வரைக்கும் போராடி வருகிறாரே ஒரு இளைஞர் அப்படின்னு பெரிய மனசோட நீங்க அவரை வந்து ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்சியை நான் தலைவணங்கி நான் வந்து போற்றி இருப்பேன், வரவேற்றிருப்பேன்.
மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக படுதோல்வி அடைந்த நிலையில் அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்களிடையே சமூக வலைதளங்களில் வார்த்தை போர் வலுப்பெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் என்று முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருந்தார். மேலும் தான் தலைவராக இருந்தபோது சமூக விரோதிகளை கட்சியில் சேர்த்ததில்லை என்றும் தற்போது குற்ற பின்னணியில் உள்ளவர்கள் பாஜகவில் சேர்க்கப்படுவதாகவும் அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சித்தார். இந்நிலையில் தமிழிசையின் பரிந்துரையின் பேரில் மாநில தலைவராக எல் முருகன் இருந்தபோதுதான் அதிக அளவில் சமூக விரோதிகள் கட்சியில் சேர்க்கப்பட்டதாக திருச்சி சூர்யா சிவா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தனிநபரின் வளர்ச்சியை தமிழிசையால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றும் சூர்யா சிவா விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள கல்யாண் ராமன், தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சிக்கு தமிழிசை அளித்த பங்களிப்பை பற்றி அவரை விமர்சிப்பவர்களுக்கு தெரியாது என்று கூறியுள்ளார். எனவே அண்ணாமலை மற்றும் தமிழிசை இடையிலான பனிப்போர் சமூக வலைதளங்களில் தீவிரமடைந்து வருவதாகவும் கருதப்படுகிறது.